போன வரைக்கும் இறங்குற வேலையே இல்லை, அப்படியே போய் இறங்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்? வீதிகள் மாறிவிட்டன, வீடுகள் மாறிவிட்டன, தெருக்கள் மாறிவிட்டன, ஊரின் அமைப்பு மாறிவிட்டது. ஏன்? இதுதான் உலகம். ஏன் மாறுவது? அப்ப இந்த உலகம் பொய்யா மெய்யான அர்த்தம்? உலகம் பொய். இந்த உடம்பு மாறுகிறது, உடம்பு பொய். இந்த உலகம் மாறுகிறது, பொய். அப்ப நம்ம எங்க இருக்கிறோம் பாருங்க, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே நிற்கிறோம். நீங்க வேற ஏதாவது பாட்டுக்கு போயிடாதீங்க, நான் நம்ம உடம்பை வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். நாம் பிறந்தது பொய்யான உலகத்துல, நமக்கு கொடுக்கப்பட்ட உடம்பு பொய்யான உடம்பு. இந்த பொய்யில பிறந்து இந்த பொய்யிலேயே வளர்ந்து இப்ப நாம என்னவா இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா இருக்கிறோம், பொய்யில தான் இருக்கிறோம். ஆனா மெய்யின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க எப்ப மெய்யாகலாம்? ஆக முடியும், ஆகாமலாம் இல்லை. எப்ப ஆக முடியும் தெரியுங்களா? மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு. எப்ப அவனுடைய அருளை கண்டு அவன் அருளால் அவன் திருவடியை காணுகிற வாய்ப்பை பெறுகிறோமோ அன்னைக்குத்தான் மெய். பொய் கெட்டு மெய்யானார். அப்ப பொய் என்னைக்கு கெடுவது? அதுதான் தெரியல. ஒரு டேஷ் போட்டு வச்சுக்கலாம், என்னைக்கு கெடுதுன்னு தெரியலையே சாமி. கெடணும்னு மட்டும் தெரியுது, அதுவே இன்னைக்கு தான் தெரியுது. கெடணுமா அது? ஏன் இருந்துட்டு போதேன் அது அப்படின்னா பொய் பொய்யாவே இருந்ததுன்னா அப்புறம் மெய் என்னைக்கு ஆகிறது? அப்ப இந்த பொய் என்ற தன்மை கெட வேண்டும். உலகத்தில் காணப்படுகிற இந்த உலகம் மாறுதலுக்குட்பட்டது, இந்த உடம்பு மாறுதலுக்குட்பட்ட. அப்ப மாறுதலுக்குட்பட்ட உடம்புக்குள்ளதான் நாம குடியிருக்கிறோம். மாறுகிற உலகத்துல தான் நாம குடியிருக்கிறோம். ஆமா, எப்படி இருக்கணும்? மாறாம இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? மாறாம இருக்கணும்னு ஆசை தான், ஆனா முடியலையே அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. அப்ப எது பொய் என்றால் நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது எதுவோ அதுக்கு பொய் என்று பெயர். எது நிலை மாற்றத்துக்கு உட்படாததோ அதற்கு மெய் என்று பெயர். அப்ப சைவ சித்தாந்தத்தை படிக்க வந்த நாம் இன்றிலிருந்து என்ன கருதணும்னு கேட்டா, நிலை மாற்றத்துக்கு உட்பட்டவை பொய், நிலையாக இருப்பவை மெய் என்பதை ஆழமா மனதில் வைத்து கொள்ளணும். இனிமே எங்க வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாட்டை நீங்க படிக்கிறீங்க, அதுல மெய் என்று ஒரு சொல் வருமானால் நிலையானது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. அதனால தான் சைவ சித்தாந்தம் படித்து திருமுறை படிக்கும்போது தான் நீங்கள் உண்மையான விளக்கத்தை, அந்த பாட்டுக்கான சரியான பொருளை வாங்கி கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம வேறு வகையாக அந்த பாட்டுக்கு பொருளை உணர்ந்துடும். எனவே பொய்யை காட்டி அடுத்தது பொய்யை அகற்றணும். அகற்றணும்னா நீக்குதல் தானே? ஆம், நீக்குதல் தான். நீங்கள் இந்த இடத்துல தான் குறிப்பு. பொய் அப்படிங்கிற உடம்புன்னு ஆகிப்போச்சு. அப்போ உடம்பை விட சொல்றாரா மெய்கண்டார்? உடம்பை விட்டுட்டா என்ன ஆகும்? உசுறு வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இங்கே அகற்றுதல் என்பதுக்கு நீக்குதல் என்பது என்ன? அந்த உடம்பின் மீது இருக்கிற பற்றை விடுதல்னு பேர். இங்கே நீக்குதல் என்பது பற்றை விடுதல்.
அறிவால நீங்குதல்னு பேர். மறந்துடாதீங்க. நீங்குதல் என்பதுக்கு சரியான விளக்கம் அறிவால் நீங்குதல். உடம்போட தான் இருக்கணும். உடம்பை விட்டுட்டா இறைவனை பிடிக்க முடியாது. உடம்போட தான் இருக்கணும். ஆனா அறிவால நீங்கணும். எந்த அறிவு இருக்கு? நம்மகிட்ட இருக்கிற அறிவுல உடம்பின் மீது இருக்கிற பற்றை விடணும். எது பொய்யோ அந்த பொய்யின் பற்றை விட்டு விட்டு எது மெய்யோ அந்த மெய்யின் பற்றை பற்றணும். அதான் பொய் காட்டி பொய் அகற்றி. முத பொய்யை காட்டணும், பொய்யிலிருந்து நீக்கணும். எதால? அறிவால நீங்கணும். சரி, இப்போ பொய் என்பது உடம்பு என்று அறிந்து உடம்பின் பற்றை விட்டு நீங்கி நின்றால் என்ன கிடைக்கும்? அறிவுக்குள்ள ஒரு ஆனந்தம் நிகழும். அதனால்தான் அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா போத ஆனந்த பொருள். அந்த சொல்ல நல்லா கவனிச்சு பாருங்க. போதம் என்றால் அறிவு. போத ஆனந்த பொருளாம் மெய். அறிவால் அனுபவிக்கப்படுகிற பொருள் தான் மெய்ப்பொருள். அப்ப மெய்ப்பொருள் என்பது எதுன்னு கேட்டீங்கன்னா உடம்பால் அனுபவிக்கப்படுவதல்ல, அறிவால் அனுபவிக்கப்படுவது. எது அறிவால் அனுபவிக்கப்படுகிறதோ அதுதான் மெய் என்று பெயர். உடம்பால் அனுபவிக்கப்படுவது பொய். ஏன்? கண்ணு காது மூக்கு வாய் என்கிற கருவி வழியாக பெறுவனை அனைத்தும் பொய். இறைவன் கண்ணு காது மூக்கு போன்ற கருவிகளுக்கு அகப்படுபவன் அல்ல. இது எல்லா திருமுறையிலும் தொட்ட தொட்ட இடமெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளலாம். எனவே மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்கிற ஐந்து கருவிகளுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். அவனை இந்த கண் கொண்டு காண இயலாது. இந்த கண் வைத்து பார்க்க முடியுமா? அவனை இந்த கண்ணில் பார்க்க முடியாது. அப்ப அவனை எப்படி பார்க்கலாம்? மெய்ஞானம் என்கிற கண் கொண்டு தான் அவனை காண முடியும். இந்த ஊனக்கண்ணை வச்சுக்கிட்டு அவனை பார்க்க முடியாது. ஞானக்கண்ணை பெற்று அவனை பார்க்கலாம்.
இப்ப ஊனக்கண் என்கிற ஒன்று நீங்கி ஞானக்கண் என்கிற ஒன்றை நாம் என்னைக்கு பெறுகிற வாய்ப்பு அமைகிறதோ அன்னைக்குதான் அவன் நமக்கு காட்சிக்கு புலனாவான். அது வரைக்கும் நமக்கு என்ன பண்ண மாட்டான், கருத்துல தான் நிற்க முடியும், காட்சிக்கு புலனாக மாட்டான். எனவே அந்த இறைவனை அறிதல் என்பது மெய்ஞானத்தால் தான் அறிய முடியும். நம்முடைய கருவி கரணங்களை கொண்டு இறைவனை நம்மால காண இயலாது. எனவே பொய்யா இருக்கக்கூடிய கருவிகள் நிலைத்த மெய்யா இருக்கக்கூடியவனை காட்டாது என்பதைத்தான் முதல் இடத்திலே சொல்றார். பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்தம் பொருளாம் மெய். அறிவால் அனுபவிக்கப்படுகிற ஆனந்தமே மெய். எது மெய்ன்னு கேட்டா அறிவால்
அனுபவிக்கப்படுகிற ஆனந்தம். அப்ப ஆனந்தம் ரெண்டு இருக்கிறது. உடம்பால் பெறுகிற ஆனந்தம், அறிவால் பெறுகிற ஆனந்தம். உடம்பால் பெறுகிற ஆனந்தத்துக்கு சிற்றின்பம் என்று பெயர். அறிவால் பெறுகிற ஆனந்தத்துக்கு பேரின்பம் என்று பெயர். இந்த பேரின்பம் வளர்ந்து கொண்டே செல்லும், சிற்றின்பம் தேய்ந்து கொண்டே செல்லும்.
நீங்கள் ஒரு கண்ணால் காணக்கூடிய காட்சி அது அப்படியே இன்பம் தந்து கொண்டே இருக்குமா? இல்லை, ஒரு நாள் சோர்வை கொடுத்துரும். சுவை என்கிற வகையில் நாக்கினால் பெறுகிற அந்த இன்பமானது அனுபவித்து கொண்டே வந்தால் ஒரு நாள் இனி இது போதும் என்ற இடத்துக்கு வந்துடுவோம். அப்படித்தான் ஐந்து பொறி வழியாக பெறுகிற இன்பங்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி என்கிற ஐந்தின் வழியாக பெறுகிற இன்பங்கள் ஒரு நாள் சலிப்பை கொடுத்து அதை விட்டு விலகி வந்துடுவோம். ஆனால் அறிவால் பெறுகிற இன்பம் இருக்கு பாருங்க, அது இன்னும் வேண்டும், அது இன்னும் வேண்டும் என்று மேலும் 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 அந்த இன்பத்துக்குள்ளேயே அழுந்திடுவோம். அதனால தான் அதுக்கு பேர் போத ஆனந்த பொருள்னர். அறிவால் அனுபவிக்கப்படுகிற ஆனந்த பொருள் அது எதுவோ அதுவே மெய். அப்ப எது பொய் எது மெய் முதல் பாட்டிலே சொல்லிட்டாரு. நிலை மாற்றத்துக்கு உட்படுவன பொய், அறிவால் அனுபவிக்கப்படுவன மெய். அந்த மெய்யாகிய பொருளை காட்டுகின்ற மெய்கண்டாய். இப்ப யார் மெய்ப்பொருளை காட்ட முடியும்? குருநாதன் ஒருவன் தான் மெய்ப்பொருளை காட்ட முடியும், வேற யாராலும் காட்ட முடியாது. இது மெய் என்று காட்டுவதற்கு ஒரு குருநாதன் வேண்டும். குருநாதன் இல்லாமல் உயிர் மெய்ப்பொருளை தானே கண்டுகொள்ளுமா என்றால் ஒருபோதும் இல்லை என்பதுதான் நம்முடைய சாத்திரம் நமக்கு உணர்த்துகிற ஒரு மிகப்பெரிய நுட்பம் அதுதான். எனவே பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய் காட்டும் மெய்கண்டாய். அவருக்கு சொல்லுவார் மெய்கண்டாய், மெய்யை கண்டவரே. அப்ப மெய்யை கண்ட நீங்க நானும் காணுமாறு எனக்கு அருள் செய்யணும். அதனால